இப்போ நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார், நம் பாபங்களை பெருமாள் எப்படி போக்குவார் அப்படின்னு கேட்டோம் இல்லையா? அதற்கான பதில் பாதம். பாதம்னா திருவடிகள். பாதம் நாளும் பணிய பெருமாள் திருவடிகளை தினந்தோறும் நாம் பணிந்து வணங்க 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 என்ன ஆகும்னா தனியும். தனியும்னா இந்த இடத்துல அழியும்னு அர்த்தம், அழிந்து போகும், நீங்கி போகும். எதுனா பிணி. இந்த இடத்துல பிணினா வியாதின்னு அர்த்தம் இல்ல, நாம் இதுவரை செய்த பாபங்கள், அதற்கு பூர்வாகம்னு பேரு. இதுவரை வாழ்க்கையில இந்த மொமெண்ட் நாம இந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, இதுவரைக்கும் செய்த மொத்த பாபங்களின் கூட்டத்துக்கு தான் இந்த இடத்துல பிணி என்ற வார்த்தையாலே குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். அப்போ பாதம் நாளும் பணிய பெருமாள் திருவடிகளை தினந்தோறும் வணங்கி வந்தால் தனியும் மொத்தமா அழிந்து விடும். எதுனா பிணி, இதுவரை செய்த மொத்த பாபங்களும் நீங்கிடுமா. இது அப்படியே சாந்தோக்கிய உபனிஷத்துல வைஸ்வானர வித்யில் சொல்லப்பட்ட விஷயம். திருவாய்மொழி அப்படியே சாந்தோக்கிய உபனிஷத்தின் தமிழாக்கம். அங்க சாந்தோக்கிய உபனிஷத் சொல்றது, தத்யதா இஷீக தூலம் அக்னௌ புரோதம் பிரதூயேத ஏவம் ஹாஸ்ய சர்வே பாப்மானஹா பிரதூயந்தே. எப்படி நாம மரத்தூள்களை அக்னியிலே போட்டால் அந்த அக்னியானது மரத்தூளை மொத்தமாக எரித்து சுவடு தெரியாமல் சாம்பலாக்கிடுறது இல்லையா, அதுபோலத்தான் இதுவரை என்னென்ன பாபங்கள் செய்தோமோ பாதம் நாளும் பணிய திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை பணிந்தால் அந்த திருவடிகள் அக்னியை போல இருந்து தனியும் பிணி இதுவரை செய்த மொத்த பாபங்களையும் எரித்து சாம்பலாக்கி விடும், தீயினில் தூசாகும்னு ஆண்டாளும் அதைத்தான் பாடினா. சரி, சரணாகதி பண்ணிட்டோம், பண்ணதுக்கு அப்புறம் தெரியாம ஏதாவது பாபங்கள் பண்ணாலோ அல்லது தெரிஞ்சே பாபம் பண்ணாலும் சரி, அது தவறுன்னு உணர்ந்து பெருமாள் திருவடியில விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் திருந்தி வாழறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப பின்னாடி பண்ண பாபங்கள்லாம் என்ன ஆகும்? அதுக்காக பிறவி எடுக்கணுமானா வேண்டாம் வேண்டாம். ஏதம் சாரான்ட்டார். ஏதம் அப்படின்னா எதிர்காலத்தில் செய்கின்ற பாபங்கள். அதுக்காக தெரிஞ்சே பாபம் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் தண்டனை கொடுத்துட்டு தான் மோட்சம் கொடுப்பார். தெரியாமல் பாபம் பண்ணாலோ அல்லது தெரிஞ்சே பாபம் பண்ணாலும் அது தப்புன்னு உணர்ந்து அதுக்கப்புறம் திருந்தி பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டாலோ ஏதம், அந்த ஃபியூச்சர்ல செய்த பாபங்கள் புகு தருவான் நின்றனவும்னு ஆண்டாள் சொன்னா பாருங்க, அதுதான் ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் செய்ய உள்ள பாபங்கள். அதுவும் சாரா அப்படின்னா நம்ம மீது சாராமல் பார்த்து கொள்வாராம். இந்த வித்தியாசம் பாருங்க, தனியும் பிணி, முன் செய்த பாபங்களை எரிச்சே சாம்பலாக்கிட்டார். பின்னாடி செய்த பாபங்களை என்ன பண்றார்? சாரானா நம்மை தொடாமல் நம் மீது ஒட்டாமல் பார்த்து கொள்வாராம். இந்த தாமரை இலை தண்ணீர்னு சொல்லுவோம் இல்லையா, சாந்தோக்கிய உபனிஷத் அதே உதாரணம் சொல்றது. தத்யதா புஷ்கர பலாச ஆப்போன ஸ்லிஷ்யந்த ஏவமேவம் விதி பாபம் கர்மன ஸ்லிஷ்யந்தே. எப்படி தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாதோ அது போலத்தான் எதிர்காலத்துல இவன் ஒருவேளை பாபம் பண்ணாலும் சாரா, அது இவன் மீது ஒட்டாதபடி, இவன் தான் பண்ணியிருப்பான், ஆனா நம்ம குழந்தை தானே தெரியாம தானே பண்ணான், அது இவன் மீது சாராதபடி பகவான் பார்த்து கொள்கிறான்.